பாரு.
எங்களுக்கு இந்த சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை வந்துடும். என்னென்ன விஷயத்துக்குலாம், சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் உங்களுக்கே தெரியும்ல.
வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சிரிக்கிற அவ்வளவு சீரியஸா பேசுறீங்க.
மழை பெய்யுது, நம்ம துணி காய வச்சிருப்பாங்க. ஏய் இங்க பாரு மழை பெய்யுதுடி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதேதாம்மா இருக்கு, நல்லா போகும் போல இருக்கே.
ஆனா சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
மலையாளத்துல என்ன சொல்லுவாங்க மாமனார?
அச்சா சார் சொல்லுவேன்.
அப்பாவை?
அச்சா.
எல்லாம் ப்ரோ மாதிரி இருக்கேம்மா இது. மலையாளத்துல அத்தைக்கு என்ன?
அம்மா.
ஏய் என்ன குழப்பமா நீ?
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
அம்மாக்கு என்ன மலையாளத்துல?
அம்மா தான் சார்.
உங்க இதுல வந்து அத்தை பையனை கட்டுற முறை கிடையாதுல?
இல்ல சார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
தூங்க விட மாட்டார். ரெண்டாவது எங்க டீ குடிக்கிறாரோ டம்ளர் அங்கேயே வச்சிருவாரு.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
இவங்க வந்து படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க சார். கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் பேசுறதில்ல, ஒரு கூச்ச சுபாவத்தில் பேசாமல் இருந்தோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சின்ன வயசுல டாம் அண்ட் ஜெர்ரி தான் அதிகமா பார்ப்பேன். பெருசான பிறகு இப்ப இவங்க தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பொண்டாட்டியை வீட்டுக்கு அனுப்பி வைன்னு ஒரு மனுஷன் ரிட்டையர் ஆகிற ஏஜ்ல வந்து மருமகள்கிட்ட கேட்கறது ரொம்ப புதுசா இருக்கேம்மா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
அம்மாக்கு என்ன வயசு?
அம்மாக்கு 70க்கு மேல ஆயிடுச்சு.
70க்கு வயசு ஆனாச்சு. முடியாது.
பொய்யெல்லாம் சொல்றாங்க சார். எனக்கே 60 ஆக போது, அவங்களுக்கு 10 வயசுல.
சாரி.
அவங்களுக்கு 85 வயசுக்கு மேல ஆகுது சார்.
சாப்பிடுவாரு, தூங்குவாரு, பேசவே மாட்டாரு.
நான் நெல்சன்
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
உங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
ஒரு ஆல்பத்தை பாத்துக்கிட்டேன், இங்க போனாலங்க அப்ப எடுத்தது போனதுன்னு பேசணும் அப்படின்னு ஆசை.
ஆமா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
அதுக்கெல்லாம் எங்க சார் நேரம் இருக்குது?
புரியல, என்ன பண்றீங்க?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இதுதான் லவ் பண்றது, அது ஆசீர்வாதம் பண்றது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார், எங்க மாமியார மாமனார் மட்டும்தான் சார் திருப்திப்படுத்த முடியும். நாங்க போய் வாங்கி திருப்திப்படுத்த முடியாது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஓ, அதாவது அவர் போய் பொருள் வாங்கிட்டு வந்தாதான் உங்க மாமியார் திருப்தி அடைவாங்க.
அவங்க அனுப்புற அத்தனை வாட்டி எங்க மாமனார் மட்டும்தான் போவார்.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
ஆண்கள் அப்படி உண்மையாவே விருப்பப்பட்டு தான் வெளியில போறீங்களா?
அதையெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சார், எங்கள் மாமனாருக்கு உலகமே அவங்க மனைவி தாங்க சார்.
சரி போனா பாரு, அவன் தான் கிரேட், அவன் தான் உண்மையான ஆம்பளை, ஒரிஜினல் வீரன்.
ஆக்சுவலா ஒரு வயசுக்கு மேல ஏன் ஆண்கள் மனைவி தான் உலகம்னு மாறிடுறீங்க?
வேலை செய்யற வரைக்கும் நமக்குள்ள ஒரு தைரியம் இருக்கு.
Boomer uncle, yes, come on come on uncle. Boomer uncle, boomer uncle, எப்படி அங்கிள் பூமர் எப்படி
பேசிட்டு இருக்கும்போதெல்லாம் எங்க வீட்டு ஞாபகம் வந்து எனக்கு ஓடிக்கிட்டே இருந்தது.
உங்க பேர் என்னன்னு அடியேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
விஸ்வா.
எங்க அப்பா வந்து வீட்டில் யார் கூட பிரச்சனை வந்தாலும் எங்க அம்மா கூட தான் சண்டை போடுவார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இவங்களுக்கு ஒரு ரெண்டாவது ஹனிமூன் போகலாம். இவங்க எல்லாம் எல்லாரும் சேர்ந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு வாரத்துக்கு எங்கேயாவது டூர் அனுப்பலாம். போய் இப்போ ஒரு புதுசாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குமோன்னு.
ஓ, நீ அப்படி வரியா? சண்டையில வெளியில இருந்து பார்க்கல சண்டையா இருக்கு, ஆனா அதுக்குள்ள எவ்வளவு காதல் இருக்கு.
டேய் நான் செத்துருவேன்டா, போப்பா, என் படத்தை தாண்டி போ. நம்மளே பரிதாப நிலையில் தான் இருக்கிறோம்.
அவங்க ரொம்ப நேரம் வெளியில போனாங்கன்னா கொஞ்ச நேரம் காணும்னா உடனே மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அதாவது எவ்வளோ சண்டை போட்டாலும் சாப்பாடை கரெக்டாக கொண்டு வந்து வச்சிருவாங்க.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிரும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.